ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே தேவனுடைய வார்த்தையை தியானிப்போம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் வசனம் 6 இவ்வாறாக வாசிக்கிறோம். புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்துக்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. மேலும் 9ஆம் வசனம் வாசிக்கிறேன். ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதாய் இருந்தால் நீதியை கொடுக்கும் ஊழியம் அதிக மகிமை உள்ளதாய் இருக்குமே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவராக்கினார் என்று சொல்லப்படும் புது உடன்படிக்கை ஊழியம். வேதத்துல பழைய உடன்படிக்கை புது உடன்படிக்கை இரண்டாக பிரிக்கப்படுகிறது. பழைய உடன்படிக்கைன்னா என்னது? மோசே தேவனுடைய கற்பனைகளை பெற்றுக்கொண்டான் சீனாய் மலையிலே. இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவன் கொடுத்த கற்பனை பிரமாணங்கள் 10 கற்பனைகள் மாத்திரமல்ல, 613 கட்டளைகளுக்கு மேலான கட்டளைகள், மாம்சத்துக்குரியவைகள், அவைகள் சரீர சடங்குகள், ஆராதனை முறைமைகள், கெடா வெட்டு, பலவிதமான காரியங்கள் இருக்கும். இதெல்லாம் நீ செய்தால்தான் தேவனிடத்தில் சேர முடியும், அல்லது தேவனிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று பிரமாணத்தோடு அந்த பழைய உடன்படிக்கை இருக்கிறது. அது மாத்திரமல்ல, பழைய உடன்படிக்கை கீழே இருக்கிறவர்களுக்கு கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று பதில் ஆக்கினை தீர்ப்பு வேற, பதிலுக்கு பதில் ஆக்கினை தீர்ப்பு வேற கொடுக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, சட்டத்திட்டங்கள் கொடூரமா இருந்தது. ஒரு இச்சையோ அவனை ஒரு ஆகான் பாருங்க, ஒரு வெள்ளியை இச்சித்து திருடி கொண்டான். திருடனவனை கல்லறிந்து கொள்ளுவார்கள். அது மாத்திரமல்ல, ஓய்வு நாள்ல ஒருத்தன் விறகு வெட்டி கொண்டிருப்பான். அவனை தேவன் அந்த ஓய்வு நாள் கை கொள்ளாதனாலே அவனை கல்லெறிந்து கொள்ளுவார்கள். இப்படியாக தேவன் பழைய ஏற்பாட்டு நாட்களிலும் தேவனும் அந்த உடன்படிக்கை கீழே ஜனங்களை வைத்திருந்தார். ஜனங்களும் அந்த உடன்படிக்கை கீழே இருந்தார்கள். அதில் ஒரு விடுதலை இல்லை. அது மாத்திரமல்ல, அதில் ஒரு மகிமை இருந்தால் உடன்படிக்கை, பழைய உடன்படிக்கையில் ஒரு மகிமை இருந்தது. சீனாய் மலையில மகிமை இறங்கினது. மோசேட்ட தேவன் பேசினார், காடைகள் வந்தது, அற்புத அடையாளம் நடந்தது, மாராவின் தண்ணீர் மதுரமாய் மாறினது. எல்லாம் உடன்படிக்கை கீழே இருக்கிறது. அதில் ஒரு மகிமை இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவானவர் புது உடன்படிக்கை மத்தியஸ்தராய் இருக்கிறார். அது புது உடன்படிக்கை என்று சொல்லி 2000 வருஷத்துக்கு முன்பாக ஒரு புது உடன்படிக்கை தேவன் திரும்ப கொடுத்தார். அன்றைய நாள் கற்பனையை கொடுத்தார், இந்த நாள் குமாரனை கொடுத்திருக்கிறார். குமாரனாய் இயேசு கிறிஸ்து மூலமாக புது உடன்படிக்கை உண்டாகிறது. இந்த உடன்படிக்கை என்ன?
பழைய உடன்படிக்கையில் நாம் எதையோ செய்தால்தான் பல நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணத்துக்கு 10 கற்பனைகள் நான் கை கொண்டாதான் ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். உதாரணத்துக்கு இந்த வருமானங்கள் ஆசீர்வதிக்கப்படனா நான் போய் கெடா விட்டு பலி செலுத்தி அந்த நன்மையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் புது உடன்படிக்கையில் நாம் செய்வதற்கு ஒன்றுமில்லை. கிறிஸ்து செய்ததை விசுவாசிக்கும் பொழுது பலன் பெறுகிறோம். நாம் செய்ய வேண்டியதுக்கு பதிலாக இன்னொருத்தர் செய்கிறார். அவர் தான் இயேசு கிறிஸ்து. 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தார். அவர் ஆதியிலிருந்த தேவன் குமாரன், தேவகுமாரன் பூமிக்கு அனுப்பப்பட்டார். அவரை விசுவாசிக்கும் பொழுது ஒரு மகிமை. ஆக்கினை தீர்ப்புக்கு கொடுக்கும் ஊழியம் மகிமை உள்ளதா இருக்கும் என்றால் நீதியை கொடுக்கும் ஊழியம். இப்பொழுது கிறிஸ்துவுக்குள்ள ஒரு புதிய நீதி கிடைக்கிறது, ஒரு சமாதானம் கிடைக்கிறது, கிறிஸ்துவுக்குள்ளாக கிருபை கிடைக்கிறது. அவரை விசுவாசித்து அற்புதங்கள் பெற்று நான் எந்த ஒரு நன்மையான செய்யாமல் பாவி நீதிமானாக்கிறதுல விசுவாசம் வைக்கிறவனா இருந்தால் அந்த விசுவாசமே அவனுக்கு நீதியாகும். நான் பாவியை நீதிமானாக்கிறவர். பழைய ஏற்பாட்டுல நீ பாவியா இருந்தால் அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டாகும். பாவியா இருக்கிறவன் எந்த ஒரு காரியத்தையும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு பாவியா இருக்கிறவன் கிறிஸ்து இயேசு ரத்தத்தினால் கழுவப்படுகிறான். அவர் கொடுக்கிற நன்மையை பெற்றுக் கொள்கிறான், அவனை நீதிமானாய் மாற்றுகிறார். தேவன் எதிர்பார்க்கிற ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ், ஒரு குளோரி, தேவ மகிமை புது உடன்படிக்கையிலே அதிகமாய் கொடுக்கப்படுகிறது. கிருபை அதிகமாக பெறுகிறது. இந்த புது உடன்படிக்கையில இருக்கும் பொழுது நமக்கு குற்ற மனசாட்சி இல்லை. கிறிஸ்துவ விசுவாசித்து அற்புதங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஒன்லி விசுவாசம், பிலீவ் தான், எந்த ஒரு கிரியும் அல்ல. இந்த அதை செய், இதை செய், இதை செய், எதை செஞ்சு வாங்க முடியாது ஆண்டவர்கிட்ட. அவர் விசுவாசித்து அவரை கூப்பிடும் பொழுது ஆபத்து காலத்தை நீ நோக்கி கூப்பிடு. அவரை விசுவாசிக்கும் பொழுது அற்புதம். எந்த ஒரு நற்கிரியும் செய்யாமல் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் கொடுக்கிற சமாதானம், அவர் கொடுக்கிற அபிஷேகம், அவர் கொடுக்கிற வரங்கள், அவர் கொடுக்கிற எல்லாமே இலவசம். கிறிஸ்து இயேசு விசுவாசிக்கிறார். அவரை விசுவாசித்து விசுவாசித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறோம். அது அவரை விசுவாசித்து அவரை போல மாறுகிறோம், நீதிமானாய் மாறுகிறோம். நான் எதுவுமே செய்யாம அவர் பார்த்து நீதிமானாய் மாறுகிறேன். அல்லேலூயா. நீங்க அவரை பார்க்க பார்க்க அந்த முகம் முகம் அல்ல. மோசே சீனாய் மலையில தேவனை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அந்த முகத்தின் ஒளி அவன் மேல, தேவன் மேல இந்த ஒளி அவன் மேல பட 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 அவன் கீழே இறங்கி வருவான். அவன் முகத்தை பார்க்க முடியல. அந்த ஒளி எங்க வாங்கப்பட்டது? தேவனிடத்தில் வாங்கப்பட்டது. அவர்கள் அவரை பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவர் முகம் வெக்கப்பட்டு போய். நாம் அவரை பார்க்க பார்க்க அவரை போல மாறுகிறோம். Thank you Lord.
வேற எந்த மனுஷனையும் பார்க்க முடியாது. எந்த மனுஷனையும் நான் பார்க்கவில்லை, எந்த சட்டத்திட்டங்களை நான் பார்க்கவில்லை, ஆனால் அவரை பார்க்கிறேன். கிறிஸ்து இயேசு விசுவாசிக்கிறார். இந்த காலை வேளை எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் சரி, புது உடன்படிக்கையின் ஊழியக்காரர்களாக, புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இயேசு விசுவாசி, புது உடன்படிக்கை விசுவாசிகளா இருக்கிறீங்க. ஆக்கினை தீர்ப்பில்லை, அன்பும் சமாதானம் பெறுகிறது, தண்டனை இல்லை, ஆசீர்வாதம். விசுவாசியாதவர்கள் கெட்டு போவார்கள், விசுவாசிக்கிறவர்கள் நீதிமான்களாக்கப்படுவார்கள். ஆமென். கிறிஸ்து இயேசு விசுவாசித்து, இருதயத்தில் விசுவாசித்து நாவினால் அறிக்கை செய்வோம், நீ ரட்சிக்கப்படுவாய். இந்த புது உடன்படிக்கையில எழுத்து கிடையாது, ஆவி, ஆவியானவர், நம்முடைய உள்ளான ஆவியின் மனுஷன். இதுதான் பாயிண்ட். பழைய ஏற்பாட்டு எழுத்து 10 கருப்பு மோசேட்ட பிரமாண கற்பனைகள் எழுதி கொடுத்தார். அதை பார்க்கும் பொழுது நமக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டாகுது, தண்டனை உண்டாகுது, குற்ற மனசாட்சி உண்டாகுது. ஆனா புது உடன்படிக்கைக்கு சமாதானம், அன்பு பெருகு, தேவ அன்பு ஊற்றப்படுகிறது. முந்தி அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். இதுதான் வேகமா வருது. முன்னாடி நாம் அவரிடத்துல அன்பு கூறணும், அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அவர் எப்பயாவது வருவாரு. அவர் சொல்ற இடத்துல உட்காரணும் உட்காரணும் இருந்துச்சுன்னா பல விதத்தில் நாம் தேவனுக்கு, அதாவது பழைய உடன்படிக்கைகள் இருந்தோம். புது உடன்படிக்கைகளை தேவன் மாறவில்லை, அதே தேவன் தான். ஆனால் குமாரனுக்குள்ள ஈஸியாகிட்டார். குமாரனை கொண்டு எல்லாரையும் ரட்சித்தார். அந்த நாட்டில் இஸ்ரவேலுக்கு மட்டும்தான் தேவனா இருந்தார். இன்னைக்கு முழு உலகத்துக்கும் தேவனாய். எந்த மனுஷனும் பிரகாசிக்கும் மெய்யான ஒளியாக குமாரனை அனுப்பினார். கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, உங்க இருதயம் கலங்காமல் பயப்படாமல் இருப்பது. அப்படியே அக்செப்ட் பண்ணுங்க இயேசு, அப்படியே விசுவாசிங்க, அவருடைய அன்புல பெருகுங்க, அன்புல காத்துக்கொள்ளுங்க. ஒருவன் உங்களை அசைக்க முடியாது, ஒரு பிரச்சனையும் உங்களை மேற்கொள்ள முடியாது. தேவ அன்பு உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் உங்களுடைய ஆவியிலையும் வாசமாக இருப்பதாக, உங்க தேவ பிரசன்னம் அதிகமாக ஊற்றப்படுவதாக. Thank you Lord, thank you Holy Spirit. Shara gamma ஹந்தோரோ ஜபனோ மெஹத்துரோ சந்துர கதர மஹந்திரி கதர. இந்த காலையில தேவ அன்பின் பிரசன்னம் நிரப்பட்டும் அப்பா. Thank you Lord Jesus. Break இயேசுவின் நாமத்தில் தேவ அன்பு ஊற்றப்படுவதாக, தடைகள் விலகட்டும், புது உடன்படிக்கையின் பிரசன்னம் நிரப்பட்டும் பிள்ளைகளை. தேவ அன்பின், தேவ ஆவியின் அன்பு நிரப்பட்டும், ஆசீர்வதிக்கட்டும். கிருபையாய் ஊற்றுங்க, கிருபையாய் ஊற்றுங்க. Thank you Lord. ஆவியில சரீரத்தை, ஆத்மாவை சரீரத்தை ஊற்றுங்க. Thank you Lord, thank you Lord. கிறிஸ்து உள்ள ஆவியில நீ வாசம் பண்ணி கொண்டிருக்க, அதுக்கான அதை அன்லாக் பண்ணட்டும். உள்ள இருக்கிற ஆவியில ஒரு ஜீவனை பெற்றுக்கொள்ளட்டும். Thank you. இருதயத்தில் இருக்கிற கிறிஸ்துவானவர் மகிமைப்படுங்க. பழைய உடன்படிக்கையில புது உடன்படிக்கை மகிமை அதிகமாகட்டும்.
ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.